ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட இந்த ஏழு நாள் சுத்திகரிப்பு ஜெபத்தை கர்த்தர் நம்முடைய திருச்சபையில நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பதற்கு நமக்கு மிகவும் மகிழ்ச்சி. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய இந்த ஏழு நாளும் கர்த்தர் நம்முடைய திருச்சபையில இந்த சுத்திகரிப்பு ஜெபத்தை நமக்கு ஆயத்தப்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்துல ரெண்டாவது வசனம் விதமாய் சொல்லுகிறது, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமாற என்னை சுத்திகரியும் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த ஏழு நாள்ல கர்த்தர் நம்முடைய எல்லா அக்கிரமங்களை நீக்கி நம்மை முற்றிலுமாக பாவமாற கழுவ போகிறார். இந்த ஏழு நாள்ல ஆண்டவராகிய கிறிஸ்து நம்மளை எந்தெந்த காரியத்துல நம்மளை சுத்திகரிக்க போகிறார், சுத்திகரிக்க சொல்லுகிறார் என்ப காரியங்களை நாம் கவனிக்க போகிறோம். முதலாவது, நம்முடைய கண்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக என்னுடைய வாய், என்னுடைய பேச்சு சுத்திகரிக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக என்னுடைய இருதயம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். நான்காவதாக என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதாவது என்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில ஒரு சுத்திகரிப்பை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஐந்தாவது, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சுத்திகரிப்பையும் கர்த்தர் எதிர்பார்த்து, ஆறாவதாக நம்ம எல்லாருடைய குடும்பத்திலும் ஒரு சுத்திகரிப்பை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஏழாவது நாள்ல நம்முடைய திருச்சபையில கர்த்தர் ஒரு சுத்திகரிப்பை எதிர்பார்க்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய சபை விசுவாசிகள் மாத்திரமல்ல, யாரெல்லாம் தங்களை கிறிஸ்துவுக்குள்ள தம்மை சுத்திகரித்துக் கொள்ள விரும்புகிறவர்கள், ஏற்ப ஆசையா இருக்கிறவங்க, நீங்கள் இந்த சுத்திகரிப்பு ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் நம்மை இந்த சுத்திகரிப்பின் நிமித்தம் நம்மை சுத்திகரித்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தரை நம்ம இந்த ஏழு நாள் அந்த எரிகோ கோட்டை எப்படி இடிந்து விழுந்ததோ அதே போல் இந்த ஏழு நாள் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நாம நம்மை சுத்திகரித்து ஜெபித்து தாழ்த்தி வருத்தி ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மளை சுத்திகரித்து நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.